ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். இந்த பதிவானது கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னா ஏழரை சனியில் பாதச்சனியில் இருக்கீங்க, அதுவும் வக்கர சனியில் இருக்கீங்க, ராசிநாதனே சனி பகவான். நான் எப்படிங்க எல்லா இடத்துலையும் சிக்கிக்கிட்டு தாங்க இருக்கேன்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்கு இப்போ இந்த பதிவு தாங்க. எந்த இடத்துலையும் உங்களுக்கு சிக்கல் கிடையாது, எல்லாம் கடந்து வந்தாச்சு. நிறைய பிரச்சனைகளை தாங்கிட்டீங்க, நிறைய தாங்கி கடந்து ஏதோ ஒன்று செஞ்சு வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களோட முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. எல்லோருக்கும் எல்லாமே கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்காது. ஆனால் இந்த கும்பத்தை பொறுத்தவரையிலும் மற்றவர்களுக்கு வாரி வழங்கும் மனப்பக்குவம், எல்லா இடத்துலையும் ஒரு பக்குவமாக செயல்படக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியாக தான் இருக்கும். அந்த சூழ்நிலையை அப்படியே அடாப்ட் பண்ணுவாங்க. ஒரு சூழ்நிலையில் இருக்காது, நல்ல சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது பிடிக்காத சூழ்நிலை, ஏதோ ஒரு கஷ்ட சூழ்நிலை எதுவாக இருந்தாலுமே அந்த சூழ்நிலையை இவங்களால் மட்டும் அவங்களுக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்குவாங்க. அந்த சூழ்நிலையை சரி பண்ணி எல்லாருக்கும் நன்மையை செய்யக்கூடிய இடங்களாக மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு இருக்குது. அவங்களோட திறமை தெரிஞ்சவங்க இதை மாதிரி பயன்படுத்தி இருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், எந்தெந்த இடங்களில் உங்களால் பல நன்மைகள் மற்றவங்களுக்கு நடந்திருக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன்னா எல்லாருக்கும் அந்த பெருந்தன்மையான குணமும் வராது. ஒருத்தவங்களுக்கு நல்லது நடந்தாலே மற்றவங்களுக்கு பிடிக்காதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் கும்பராசியை பொறுத்த வரையிலும் கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கணும், கூட இருக்கிறவங்களுக்கு எல்லா வித துன்பமும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இவங்க தான். தான தர்மத்தில் வள்ளல்களை போல் செயல்படுவாங்க. ஒரு உதவின்னு யாராவது கேட்டு வந்தால் உடனடியாக செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெறுங்கையாக கூட நிற்பாங்க. அவங்களுக்கு தோணாது, நம்ம எல்லாத்தையும் கொடுத்துட்டா நமக்கு எங்கே போகிறது அப்படிங்கிற எண்ணம் கூட இல்லாமல் மற்றவர்களுக்காக இவங்க உதவும் தன்மை இயல்பாகவே இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் இவங்க ராசிநாதன். அப்போ அவங்க குணம் எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுக்கணும், எல்லாரையும் சரியாக வச்சுக்கணும், சரிப்படுத்திக்கணும், சரியாக அமைச்சுக்கணுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் கும்பராசி. கும்பராசியை பொறுத்தவரையில் இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டம், கவலை அப்படிங்கிற மாதிரி இனம் புரியாத சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே கவலையாகவே இருந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லைங்களா?
ஏன்னா ஏழரை சனியில் இருக்கும் உடல் ரீதியான பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனை, பல பேர் வந்து திருமணம் பண்ண முடியாமல், இல்லை குழந்தைங்களுக்கு அவங்க பெற்ற பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணுன்ற எண்ணம், எத்தனையோ சிக்கல்களை கடந்து வந்துட்டுருக்கீங்க. அப்போ மனசு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன சங்கடங்கள், குழப்பங்கள் அதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். தாழ் மனப்பான்மை கூட பெரும்பாலானோருக்கு வந்திருக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்காக வாழணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. இருந்தாலும் மற்றவர்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும்னு நினைக்கக்கூடிய அவர்களாகத்தான் நீங்கள் இருந்தீங்க. அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு அடையும் பொழுது மனசுக்குள்ளே ஒரு சங்கடங்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதச்சனியில் வந்திருக்காருங்க சனி பகவான். அப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் சில விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் இருந்த கவலைகளும் பிரச்சனைகளும் அதே அளவுக்கு இருக்க போகிறது இல்லை. சனி பகவான் இப்போ வக்கர பயிற்சியாகவும் ஆயிருக்கார். அதனால கொஞ்சம் இனம் புரியாத கவலையெல்லாம் மேலே வந்து கொஞ்சம் சரியாகிறதுக்கான காலகட்டம் இது. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இனிமேல் டென்ஷன் ஆக மாட்டீங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், என்னால் முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு வளர்வதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலம். குறிப்பாக சொல்லணும்னா தொழிலில் லாபம் அதிகரிக்குங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இப்போ பாதச்சனியில் இருந்தாலும் எப்பொழுதும் உங்களுக்கு தொழில் சிறப்பாக அமைய அவர் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உதவியாக இருந்துக்கிட்டே இருப்பார். ஒரு சிலருக்கு வந்து நான் வேலையெல்லாம் விட்டுட்டேங்க, வேலை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்றவங்கள கூட உங்களுக்கு உரிய வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குங்க. ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த பதவியுமே இல்லை, எந்த போஸ்டிங் ப்ரொமோஷன் எதுவுமே இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்குங்க, ஆண்டுகள் மட்டும் போயிட்டுருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ பதவி உயர்வு கிடைப்பது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இல்லை வேறு இடங்களுக்கு மாற்றம் ஏற்படுது, இதை மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு உருவாவதற்கான இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அவரும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி சிறப்பு மிக்கதாக மாற்றி அதில் இருந்து பல மடங்கு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். எல்லா விதத்திலும் நன்மை தான், தப்பு கிடையாது. இனி உங்களுக்கு வந்து பயப்படுற அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை. பயத்தை ஃபஸ்ட்டு விட்டுட்டு வெளியே வாங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. பொருளாதாரத்தில் வந்து இது நாள் வரைக்கும் தடைகளோ சிக்கல்களோ இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இல்லை கொடுத்த இடத்துல இருந்து பணம் வராமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எளிமையாக உங்களுடைய பணம் உங்களுக்கு வந்துடும். ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல ஸ்தம்பிச்சு போகிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா பண பரிவர்த்தனை இல்லாத பொழுது நம்ம அப்படியே ஸ்தம்பிச்சிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கக்கூடிய அமைப்பான சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். ஏன்னா கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் வந்து வரவு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. கடன் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கடன் வாங்கிக்கிட்டே இருந்தவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த கடனை எப்படி அடைப்பதுன்ற அளவுக்கு உங்களுக்கு யோசனை பிறக்கும். அதே போல் அந்த கடனில் ஏற்கனவே பெரிய அளவுக்கு வட்டி கட்டிட்டு இருந்தவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றி விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பாதி அடைச்சிட்டு பாதியை படிப்படி அடைக்கிறேன், இல்லை வட்டியை குறைக்கிறேன், ஏதோ ஒன்று உங்களுக்கு மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணும். நீங்கள் மூளையை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா கஷ்டத்தை, அந்த கஷ்டமெல்லாம் விலகுவதற்கான சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. அதனால் இப்போ வந்து கடன் இருக்குது, ஏழரை சனியில் எனக்கு கடன் தாங்க ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடன் தொல்லையிலேருந்து வெளிப்படக்கூடிய காலங்கள் இந்த காலமாக இருக்குது. அதே போல் உடல் ரீதியான பிரச்சனைகள் பல பேர் சந்திச்சிட்டிங்க. உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை, நிறைய பேருக்கு நிறைய கஷ்டம் இருந்துச்சு தாங்க. கும்பராசிக்கு உடம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டல் செலவுலாம் பார்த்துட்டேன், எனக்கு வந்து எந்த இடத்துலையும் நிம்மதி இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு விரயம் கிடையாது. மருத்துவ செலவு குறையக்கூடிய சூழ்நிலை, உடல் ரீதியான ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இப்போ இருக்குது. உடம்புல தெம்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம், எனர்ஜி கிடைக்கும். அதே போல் உணவு வந்து சரியாக எடுத்துக்க முடியாமல் கஷ்டப்பட்டவங்க, தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகி நல்ல உணவு எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய காலகட்டமாக இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கீங்க. இன்னும் சரியாகக்கூடிய அமைப்பு உடனடியாக இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு உடனடியாக மாறுவதற்கான காலகட்டம் வந்துடும். அதனால் இப்போ அந்த வழி, அந்த காலத்தின் வழியே நீங்கள் பயணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் ஏற்படும். மனசுக்குள்ளே ஒரு தெம்பும் தைரியமும் கிடைச்சிருங்க. அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் இப்போ தாராளமாக திருமணம் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு சிலவங்க நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, நான் என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒரு சிந்தனையாளர்களாக, கல்வியாளர்களாக வரக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது. ஏன்னா குரு பகவான் சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா மறதியை கொடுத்துட்டு இருந்தார் இது நாள் வரைக்கும். நல்லா படிச்சிருப்பீங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னுவீங்க, போய் எழுதக்குள்ளே டக்குன்னு எல்லாமே மறந்து பிளாங்காக நிற்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கவனக்குறைவு எல்லாம் சரியாக போயிடும். அந்த கவனச்சிதறெல்லாம் ஏற்படாது. நீங்கள் படித்தது என்னவோ அது வரக்கூடியதுக்கு தகுந்தா போல் எழுதக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. முயற்சியை மட்டும் தெளிவாக பண்ணுங்கள். நல்லா அழுத்தி சிந்தனையாக படிச்சிங்கன்னா எந்த விதத்திலும் உங்களுக்கு இந்த வாட்டி வந்து பெரிய பாதிப்புகள் கல்வியால் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸாம் எழுதும் போது ஞாபகம் வராது, அப்புறம் வரும், அதுக்கப்புறம் வந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. செவ்வாய் பகவானால் உங்களுக்கு சிறிய பிரச்சனை இருக்குது, ஆனால் மாற்றம் இருக்குங்க. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, அதே போல் வண்டி வாகனங்கள் புதுசாக மாற்றுறது, இருக்கக்கூடிய வண்டி வாகனங்களுக்கு சரியான சர்வீஸ் பார்க்கறது, அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் நல்லபடியாக இருக்குது. இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கீங்க. மனக்கடுப்பை ஏற்றிக்காதீங்க, ரொம்ப கஷ்டத்தை ஏற்றிக்காதீங்க. மனசில் எப்பயுமே ஒரு கோபத்தை குறைக்கக்கூடிய ஆட்களாக இருக்கணும். கோபம் டக்குன்னு வரக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அது சாதாரண விஷயம் கூட உங்களுக்கு பெருசாக படுற மாதிரி இருக்கும். அன்றைய பொழுது உங்களுக்கு கஷ்டம் ஏற்படக்கூடியதாக மாறிடும். அதனால கொஞ்சம் சிந்திச்சு பேசுங்க, சிந்திச்சு டென்ஷன் ஆகுங்க. டென்ஷனே ஆகாதீங்க. எதுக்கு டென்ஷன் ஆக்கிட்டு? வரக்கூடிய எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குன்ற தன்னம்பிக்கையோடு இனிமேல் செயல்படுங்க. உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. சூரிய பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மனசுக்குள்ள சஞ்சலம், எவ்வளோ கவலை, கஷ்டம், அசிங்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரியது சரியான அமைப்பில் ஏற்படக்கூடிய காலகட்டன்றதுனால டென்ஷன்லாம் குறைஞ்சிரும், இயல்பாக இருப்பீங்க. சரியான ஒரு மாற்றத்தை தேடிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த தேடுதலுக்கான காலகட்டம் இந்த காலகட்டமாக தாங்க இருக்குது. புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. புதன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறந்து விளங்கக்கூடிய கல்வியாளர்களாக மாற்றக்கூடிய அமைப்பு, தொழிலில் வளர்ச்சி, பொருளாதார தடை நீக்கம், இதையெல்லாம் த வந்து புதன் பகவான் சரி பண்ணிகிட்டு இருக்கார். அவர் வந்து நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பார்வை நல்லா இருக்குது. உங்கள் ராசியை பார்க்குற விதம் வந்து நல்ல அமைப்பில் இருக்குது, தப்பே இல்லைங்க. இந்த காலகட்டத்திற்காக நீங்கள் பல காலம் ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க, நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு வராதான். அந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்துருச்சு. இனிமேல் நீங்கள் எது செஞ்சாலும் செய்யலனாலும் காலம் உங்களை வழி நடத்தி செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பாட்டு அது வேலையை பார்க்கும், உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடும். புதன்கிழமையில் பச்சை பயிறு தானம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பண்ணிடுங்க, எல்லா வித மாற்றமும் ஏற்படும். ஏன்னா பச்சை பயிறு தானம் பண்ணும் பொழுது கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பசுமாட்டுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க தெரியுங்களா, அது கூட வந்து பாசிப்பயிரும் வெல்லமும் சேர்த்து வாங்கி கொடுங்க. விடு விடுன்னு கடன் குறைஞ்சிருங்க. கடன்லாம் வந்த அளவுக்கு உங்களுக்கு பயமோ பதட்டமோ ஏற்படுத்தாது. அதே போல் புதிய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கணும், புதுசாக எந்த முயற்சி பண்ணாலும் தடையாகுதுன்னும் பொழுது அந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு புதன் பகவான் மூலம் கிடைச்சிரும். பாசிப்பயிரும் வெல்லமும் வாங்கி பசுமாட்டுக்கு தானம் பண்ணலாம். இல்லைன்னா இந்த உணவு அன்னதான கூடம்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே நீங்கள் பாசிப்பயிறு, வெல்லம், பச்சரிசி இதெல்லாம் வாங்கி கொடுங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் எல்லாம் எளிமையாக தீர்ந்துருங்க. பெரிய பரிகாரம்லாம் இது ஒன்றும் கிடையாது. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. கூடிய விரைவில் அதற்கான பலனை நீங்கள் அனுபவிக்கும் போது மனசுக்குள்ளே சந்தோஷப்படுவீங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது அது எல்லாருக்கும் நன்மையாக நடக்கக்கூடிய சூழ்நிலையை கும்பராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்குதுங்க.
சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நான் கடவுளை மட்டும் நம்பிட்டே தான் இருப்பேன், கடவுள் வழிபாடு தான் முக்கியம்னு சொல்லக்கூடியவர்கள் கும்பராசி. என்ன நடந்தாலும் இறைவா உன் பாதத்தில் சரணடைவேன்னு சொல்கிறவங்க யாருன்னு பார்த்தாலும் கும்பராசி. அப்படிப்பட்ட உங்களுக்கு இறைவனால் எல்லாவித மாற்றமும் ஏற்படுங்க. சுக்கிரன் உங்களுக்கு திடீர் யோகத்தை ஏற்படுத்துகிறாரு, பொருளாதார வரவை ஏற்படுத்துகிறாரு, ஊர் பயணங்களை ஏற்படுத்துவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஊருக்கு கிளம்புற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். நிறைய சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. அது எந்த விசேஷமாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் வீட்டிலே நடக்கிறதா இருக்கலாம், இல்லை உங்கள் உறவுகள், நட்பு ஏதாவது ஒரு விசேஷம் வச்சாங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை, அதனால் பொருளாதாரம் கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் ஏற்றுக்கிறதுல தப்பு கிடையாதுங்க. மனசுக்கு சந்தோஷம்தான். உங்களுக்கு பெரிய வ பொருளாதார ரீதியாக இழப்புகள் கிடையாது. இதெல்லாம் மனசரைஞ்சு சந்தோஷத்தோடு செய்யக்கூடிய சில செலவுகள், அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நினைவில் எப்பொழுதும் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடியது மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அந்த மாதிரியான அமைப்பை வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் பாதச்சனியில் இருந்தாலும் வக்கர பயிற்சியாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பு தான். கடன்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஒரு எளிமையான பரிகாரமாக இப்போ இருக்குங்க. நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் ஹனுமனுக்கு வெண்ணெய் சாத்திட்டு வாங்க. கூடிய விரைவில் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுங்க. இயல்பாக உங்கள் வாழ்க்கையை வாழக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஹனுமன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால ஹனுமன் வழிபாடு இன்னும் சிறப்புங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. விநாயகர் வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு பெருமளவு மாற்றம் ஏற்படுங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க உங்களுக்கு. உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து தொழிலை வந்து அமைப்போடு எடுத்துக்கிட்டு போகிற ஆட்களாகத்தான் அவர் இருக்காரு. உங்களுக்கு புதிய ஆட்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. முதலாளியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு புதிய நல்ல தொழிலாளிகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குங்க. கொஞ்சம் அமைதியாக மட்டும் இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க, கோவப்படாதீங்க, வார்த்தைகளை எதுவும் விட்டுறாதீங்க. கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கும் பொழுது இந்த காலம் உங்களுக்கு கனிவாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கக்கூடிய காலந்தாங்க. இதை நீங்கள் தெளிவாக எடுத்துகிட்டு போகணும், அது மட்டும்தான். ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஆசையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு சொல்லிட்டு. அது பொருளாதார ரீதியாக இருந்தால் ஏதாவது செய்யலாம், தப்பு கிடையாது. அப்படியே இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் தேவையில்லாத சிலருடன் பழகுவது, தேவையில்லாத சில செயல்களை செய்வது உங்களுக்கு அவமானத்தை தேர்ப்ப தேடித்தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காரணம் என்னென்னா பாதச்சனியில் இருக்கிறீங்க. நீங்கள் அதை மனசில் வச்சுக்கணும். அந்த ஞாபகத்திலே இருந்துக்கிட்டு தான் நீங்கள் எல்லாருடன் பழகுவது, தேவையில்லாத சில விஷயங்களில் ஈடுபடும் பொழுது அது குடும்பம் வரைக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு குடும்பத்தால் பிரச்சனைகள் ஏற்பட்டுடும். சில நேரங்களில் அது வந்து நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் யாரும் நம்புறதுக்கும் ரெடியாக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு பகவான் உங்கள் மனதில் ஆசையை ஏற்படுத்தி விட்டுட்டு இருக்காரு. அது எதை மாதிரியா வேணாலும் இருக்கலாம். ஏன்னா எல்லா கும்பராசிக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் எதை மாதிரியான அமைப்பில் வருது, அவங்க எப்படி நடந்துக்கணும்னு பார்த்து அவங்க தான் அவங்க திட்டமிடலை ஏற்படுத்திக்கணும்.
நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறதுல திட்டம் போட்டு பழகணும். எல்லாருடனும் எல்லாரும் பழகிட்டு ஏதாவது சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வருதுன்னா அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன சங்கடமும் குடும்பத்தில் ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மாற்றிடும். நீங்கள் அங்கே தப்பே பண்ணலனாலும் அந்த இடத்துல நீங்கள் இருந்தன்ற ஒரே காரணத்துக்காக உங்கள் குடும்பத்திலேயே உங்களை வந்து அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க. தேவையில்லாமல் அசிங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்காமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேது பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. கேதுவால் உங்களுக்கு தொழில் போட்டி இல்லை, தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீந்துரும். அரசாங்க பணிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கும்பராசியை சொ பொறுத்தவரையிலும் அரசாங்க பணியில் அதிகமாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிநாதன் பொழுது அது அரசாங்க பணிக்கு உரிய பணியாக மாறக்கூடியதாக இருக்கிறது கும்பராசி. அதனால் பார்த்து இப்போ நீங்கள் எக்ஸாமு கரெக்டாக எழுதுங்க. உரிய காலம் இதுன்றதுனால உங்கள் முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு எல்லாமே நல்லா இருக்குது. என்ன ஒன்றே ஒன்று கவனத்தில் வச்சுக்கணும், நம்ம பாதசனியில் இருக்கிறோன்ட்டு. அதனால பேசும்பொழுது கொஞ்சம் நிதானம், குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானம், உடல் தேவையில்லாத பிரச்சனைகள் வருதா பார்க்கணும். எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அமைதியும் நிதானத்தையும் கடைப்பிடிக்கணும். எல்லாம் எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு முன்ன யார்கிட்டையும் போயிட்டு உங்களோட விஷயங்களை சொல்கிறத நிறுத்திக்கோங்க. இதெல்லாம் இப்படி கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லா வழிவகையிலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டுடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.